திரிபலா வாதம், பித்தம் மற்றும் கபம் இவற்றை சமநிலையில் வைக்க உதவுகிறது. திரிபலா முடி ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. உச்சந்தலை ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. ஆய்வின்படி முன்கூட்டியே நரைமுடி பிரச்சினையை சந்திப்பவர்களுக்கு triphala பவுடர் ஹேர் வாஷாக கொடுக்கப்பட்டது. இது பித்த தோஷத்தை குறைக்க உதவுகிறது. முன்கூட்டியே நரைமுடி வருவதை தடுக்க உதவுகிறது. திரிபலாவில் டானின்கள் உள்ளன. இது தலைமுடியை கருமையாக வைக்க உதவுகிறது. இது உச்சந்தலையில் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறது. மெலனின் உற்பத்தியை அதிகரிக்கிறது. Alopecia Areata எனும் தன்னுடல் தாக்குநோய் கடுமையான முடி உதிர்வுக்கு வழிவகுக்கும். அதற்கு சிகிச்சையளித்து சரி செய்திட tripula உதவி புரிகிறது. திரிபலாவில் ஃப்ளவனாய்டுகள், ஆல்கலாய்டுகள், டானின்கள், சப்போனின் கிளைகோசைடுகள், பினாலிக் கலவைகள் உள்ளன. இது ப்ரீரேடிக்கலிலிருந்து கூந்தலை பாதுகாக்கிறது. உச்சந்தலையில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்க triphala உதவுகிறது. triphala மூலம் உச்சந்தலை வீக்கத்தை குறைக்க முடியும். திரிபலாவில் ஆன்டிமைக்ரோபியல் பண்புகள் உள்ளன. இது அரிப்பு மற்றும் தலையில் உள்ள பொடுகை போக்க உதவுகிறது. ஒரு பெளலை எடுத்து அதில் 1 டேபிள் ஸ்பூன் triphala பவுடர் மற்றும் கற்றாழை ஜெல்லை சேர்த்து ஸ்மூத் பேஸ்டாக்கிக் கொள்ளுங்கள். இந்த பேஸ்டை கூந்தலில் அப்ளை செய்யுங்கள். 30 நிமிடங்கள் கழித்து shampoo போட்டு கழுவுங்கள். ஒரு மஸ்லின் துணி அல்லது லேசான துணியில் triphala பவுடரை போட்டு கட்டிக்கொள்ளுங்கள். பிறகு ஒரு கண்ணாடி ஜாரில் 100 மி லி பாதாம் எண்ணெயுடன் கட்டிய துணியை போட்டு 3 முதல் 4 வரை வாரம் ஊற வைத்து கூந்தலுக்கு பயன்படுத்துங்கள்.